சுவாமிகளே.
சுவாமிகளே.
ஓகே, நீ பரவாயில்ல, நீ நண்பர்கள் சொல்லு, நான் சுவாமிகள் சொல்கிறேன். ஒன்றும் தப்பு இல்லை செல்லக்குட்டிம்மா. என்ன சாமியம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சுவாமிகளை இன்னைக்கு சொல்லு, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
சுவாமிகளே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா
சொல்லுவா. சரி விடு, நானே சொல்றேன். அப்போவே
மோர்,
மோர்,
வாழைக்காய், மொச்சை,
பொரியல், மொச்சை கூட்டு, பச்சை மொச்சை குழம்பு. நண்பர்களே, இது வந்து பச்சை மொச்சை, இது வந்து கருப்பு மொச்சை, சரிங்களா?
பச்சை மொச்சை லச்சை குழம்பு.
ரெண்டும் ஒன்றா சொல்லாதீங்க. இன்னைக்கு நான் என்னத்தை நண்பர்களே, வான வேடிக்கையை வேணும்னு நீ நினைக்கிற, நான் என்ன பண்ணுறது? அருமையான பாடுறா. இங்கே நம்மளுடைய பச்சை மொச்சலுக்கு வெளில போட்டு தேவையா? இப்படியே எனக்கு ஆக்கி போட்டாங்க. வரும் கத்திரிக்காய் வைக்க நல்லா சூப்பர் கடா.
நான் இதில் அடிக்க போறேன்.
என்னடா அது?
மோர் மோ அப்பா இங்கே பண்ணாம நான் அடிக்க போறேன்.
ம் ஐயோ இருப்பா, நான் உனக்கு தனியாக சோறு வைக்கிறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம் தனியாக வச்சிரு உனக்கு.
அப்புறம் ஐயோ ஐயோ ஐயோ
ம் போ, விடு, குழம்பு எடுத்துனேன் போதுமா? விடு, போதும் போதும், ரொம்ப ஊற்றாத தண்ணி.
வடி அப்புறம் கீழெல்லாம்.
ம் அடிஞ்சிடும்.
அம்மா உனக்கு வேணுமாம்மா? நாமனே மொத்தமாக கொடுத்துறேன்.
இந்தா இரு, உனக்கு போதுமா? சிந்தாமல் ஒரு சோறு சிந்தக்கூடாது, சரியா? ஓகே, நான் அங்கிட்ட அடிச்சுக்கிறேன்.
ம் ம்
ஏய் சூப்பராக இருந்தா கத்திரிக்காய் சாப்பிடு.
அப்பா பாப்பா ஏப்பா போட்டு போட்டு வைக்கலாமாப்பா?
ஏய் இங்கே வர. ம் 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 வேணாம், போட்டியெல்லாம் வேணாம், வேணாம், எனக்கு பசிக்கு தப்பாக்கு.
ப்ளீஸ்.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்,
அப்பா நீ வேகமா சாப்பிடுவேன்.
சரி ரைட்டு வச்சுக்கோ.
ம்
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ
சார்.
ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு. சிறியவர் முதல் பெரியவர் ஆடை ரொம்ப தரமாகவும் நயமாகவும் சூப்பராகவும் சிறப்பாகவும் விளங்கக்கூடிய ஒரே கடை எதுனா நம்ம ஊமச்சிகுளம் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஜவுளி கடை தான். முதல் தளத்தில் இருக்குது, அதாவது முதல் மாடியில் இருக்குது.
அப்பா
வாங்க நம்மளே சப் இருப்பா, அப்பா சொல்லிக்கிட்டு இருக்கல. அப்புறம் வேற என்னப்பா?
ம் குழு குழு சத்தாக்குவாங்க, அள்ளிட்டு போங்க,
ம் குடுகுடி ஏசி வாங்க, நம்ம சத்யா ஏசி வாங்க. என்னுடைய அருமை
அள்ளிட்டு போங்க.
என்னுடைய அருமை நண்பர் திருநெல்வேலி ராஜா வேலை பார்க்கக்கூடிய ஒரே கடை எதுனா நம்ம. ஏம்மா அது என்ன கடைப்பா? இப்போ தானே சொன்னாப்புல.
T R T R Ponnaiya Nadar
T R Ponnaiya Nadar and son, Tirunelveli.
and son.
நண்பர்களே, அந்த கடையில் என் நண்பர் விளாக்குறாரு ராஜா, என் அன்பு தம்பி செல்லக்குட்டி. அந்த கடையில் அஞ்சு நாளைக்கு வந்து ஏதோ விசேஷம்னு சொன்னாப்புல. எல்லா வாஷிங் மிஷின், மிக்சி, கிரைண்டரு, அதாவது வீட்டுக்கு உபயோகமான அத்தனை பொருளும் அந்த கடையில். சொல்லுப்பா, திருப்பி சொல்லுப்பா.
T R Ponnaiya Nadar and son.
Son அந்த கடையில் திருநெல்வேலி கடை வந்து எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி டவுனில் இருக்குது. கண்டிப்பாக அந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னுடைய எல்லா என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாரும் அந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, நம்ம சாப்பாடு வழி ஆரம்பிப்போமா? ரொம்ப பசி எடுத்துருச்சு.
One two three start. One two three.
சொல்லு, நான் சொல்ல மாதிரி சொல்லு. நம்ம D R
நம்ம D R
Ponnaiya Nadar son அந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Ponnaiya Nadar son இந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கடை எங்கே இருக்குன்னா நம்ம திருநெல்வேலி டவுனில் இருக்குது.
கடை எங்கே இருக்குன்னா நம்ம திருநெல்வேலி டவுன்ல இருக்கு.
நம்ம ராஜா மாமா அங்கே தான் வேலை பார்க்குறாரு.
என்னது
நம்ம ராஜா மாமா ராஜா அங்கிள் அங்கே வேலை பார்க்குறாருன்னு சொல்லு.
ராஜா அங்கிள் அங்கே தான் வேலை பார்க்குறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ அவ்வளோதான். Okay okay. ம் ஆஹா, ஏ
ஒவ்வொரு சாப்பிட்டு பார்க்குறேன்.
இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா எதுன்னு சொல்ல முடியல முத்துலட்சுமி அம்மா. ஆனால் பச்சை மொச்சை குழம்பு தரமான டேஸ்ட் இருக்குது போ. ம்
அப்பா ஒருத்தர் சோறு கீழே செஞ்சல.
ம் சூப்பரா.
நான் தான் வின்னு,
அப்படியா?
அப்பா தான் வின்னு.
ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க?
ம்
இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுத்தாங்க ஸ்கூலில்?
எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க.
ம் நீ நல்லா படிச்சியா?
ம்
ம் வருங்காலத்தில் அப்பா மாதிரி நீ வரணும். ம் வேணாம் வேணாம், நான் ஒரு முட்டாள் சரியா?
அப்படி சொல்லக்கூடாது, காப்பு கட்டிருக்கா.
இல்லைப்பா, அப்பா வந்து படிப்பில் முட்டாள், அதனால் என்ன மாதிரி வரக்கூடாது சரியா?
அப்படி சொல்லக்கூடாது,
அம்மா மாதிரி வரணும்.
அப்படி சொல்லக்கூடாது,
அப்போ என்ன மாதிரி தான் வருவியா?
அப்படி சொல்லக்கூடாது,
என்ன பூராமா?
அப்படி முட்டாளுன்னு சொல்லக்கூடாது. காப்பு கட்டியிருக்கோங்க.
ம் ம் ம்
கேப்பை கழட்டினதுக்கப்புறம் சொல்லலாமாப்பா?
அன்பர்களே, இன்னைக்கு எங்கே போயிட்டு வந்தேன் தெரியுமா? ஒரு வீடு காலி பண்ணாங்க. நமக்கு தெரிஞ்ச, நான் கார் ஓட்ட போகிற கஸ்டமரு. போன வாரம் ஆக்டிங் போயிருந்தேன். இந்த வாரம் சொல்லியிருந்தாங்க. நான் தான் ஆள் கூட்டி போய் காலி பண்ணிட்டு வந்தேன். நம்மளே
சாப்பிட்டு பாரு, மோரில் சூப்பராக இருக்கும்.
வீடியோ போடலான்னு பார்த்தேன். ஆனால் என்ன ஆகி போச்சுன்னா, கூட வந்த நண்பர்கள் பூரா சொல்லிட்டாங்க, அண்ணே பூரா பேர் இளவட்ட பயிலெல்லாம் கூட்டி போயிருந்தேன். அது எங்கள் அக்கா மையன் மாசு மாதிரி இருக்கேன் பாரு. அவன் என்ன சொன்னா தெரியுமா நண்பர்களே, மாமா நான் ஜாமான் தூக்குறெல்லாம் போட்டேன்னா என் லவ்வர் பார்த்தோன்னா அசிங்கமாக போயிருமாமா, தயவு செய்து வீடியோ எடுத்துறாங்க அப்படின்றேன். அதாவது நண்பர்களே, செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம எந்த வேலை பார்த்தாலும் தவறான வேலை பார்க்கல, நல்ல வேலை தான் பார்க்குறோம். அவன் என்ன சொல்ல வரேன்னா,
இங்க பாப்பா,
சூப்பர். நான் வீடியோ எடுக்க வீடியோ எடுக்கல. ஆனால்
நான் கூட கொஞ்சம் தான் இருக்கு, ஜெயிக்க போறேன்.
வீட்டுக்கு இருப்பா, வீட்டுக்கு போய் அம்மா அப்பா பார்த்துருவாங்க, படிக்க வச்சுருக்காங்க, நம்ம பையன் படிச்சுட்டு இந்த வேலை இப்போ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொன்னாலும் கூட நான் ஏற்றுக்கிடுவேன். ஆனால் இவங்க அதை சொல்ல வந்த நாலு பேருமே என் லவ்வர் பார்த்துருவா, என் ஆள் பார்த்துருவா, என் செல்லக்குட்டி பார்த்துருவா, ஏன்டா மானம் கட்ட விடுங்களா. போகிறது நானூறு ஐநூறுரூவா சம்பளத்துக்கு, நானும் தான் அதே ஐநூ நானூறு ஐநூறுரூவா தான் சம்பளம். அது ஏன் சம்பளம் ரெகுலராக, அது எனக்கு என்னமோ அது வந்து அவங்களுக்கு வேணுட்டாங்க. நான் சொல்லிட்டேன் கான்ட்ராக்ட்லாம் பேசுகிறப்ப நீங்களே பேசுவாங்க. நாலு பேர் போனோம், ஆளுக்கு ஐநூறுரூவா தான் போல. ஜாமான் ஏற்றி வண்டியில் வைக்கிறதா.
வின்.
அவங்க வெளியூரில் அவங்க வெளியூர் போகிறாங்க, அங்கே ஆள் வச்சு இறக்கிறோம்டாங்க. பாவம் எல்லாம் பேக்கேஜெல்லாம் பண்ணி வச்சிட்டாங்க. நாங்கள் போய் ஜாமான் உடையாமல் தூக்கி வச்சுட்டு வந்தோம். அதுதான்
அப்பா உனக்கு வேணுமா மோரு?
சொன்னது. அதிர்ச்சி ஆகிட்டேன் நண்பர்களே. ஒரு வீடியோ எடுப்போம்டா, நானாக நல்லா சமைக்கிறது பீரோலாம் தூக்கு நல்லா ஜாலியாக இருக்கும் எடுப்போம்டான்றேன். இந்த மாசு மாதிரி பண்ண வேலை, மாமா என் ஆள் பார்த்துனா அவ்வளோதான் மாமா அப்படின்றேன். என்ன அதெல்லாம் என்ன இருக்குது, உன் ஆள் பார்த்தா சந்தோஷப்படும்டான்னு சொல்கிறேன். இல்லை அசிங்கமாக இருக்கும் மாமான்றேன். இந்த காலத்து பயிர் பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க நம்மள.
இந்த இப்போ சொல்லிட்டேல வீடியோவில்.
அது எடுத்து லைவாக போகிறதா எப்படி இருக்கும், சூப்பராக சமைக்கிறது வைக்கிறது தான் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ம்
பா மோர் வேணுமா?
ம் எனக்கு வேணாம்டா.
அப்பா அப்பா குடிக்க முடியாது.
ம் இல்லை அப்பா சாப்பிடுங்க.
இதை இப்படி போட்டு இப்படி
ம் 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 நீ போய் கை கால் ஓடு.
வேணுப்பா?
ஆ வின்னு நீயா? ஆ சூப்பரா. ஆ பெத்த மகளே
வேண்டாப்பா.
வேணாம்டா, நீ வை, தயவு செய்து வைடா, உன்னை கையெடுத்து கும்பிட்றா.
இந்த பிள்ளை குடிக்கிறதுக்காக கேட்குது, உனக்கு வைக்கவாப்பா?
ம் ம் எவ்வளோ அறிவு உன்ன மாதிரியே இருக்கு பிள்ளை.
பூரா குடிக்கவா? உனக்கு வேணுமாமா? உனக்கு வேணுமாப்பா?
கொஞ்சம் வைடா, நல்லா இருக்குடா சாமி. நீ வச்ச சாப்பாடு மிச்சம் ஏன் அப்படியே அமிர்தமாக இருக்குடா சாமி. ஏ மொச்ச பயிர் பச்சை மொச்ச குழம்பு சூப்பராக இருக்கு முத்துலட்சுமி. இதே போல் வை டெய்லி நல்லா இருக்கு. ம்
பா வச்சிட்டப்பா.
ம் சரிப்பா. இந்தா மோரையும் குடிச்சு தண்ணியும் குடிச்சு சளி பிடிக்க போகுது.
பாய், வரமாட்டேன்.
ம் நண்பர்களே,
அம்மா, அம்மா, அடுப்புல இது இருக்கு,
ம்.
ஹோட்டலில் சாப்பிட்லான்னு பார்த்தேன் நண்பர்களே. நான் அதை வேணான்ட்டு வந்துட்டேன். ஏன்னா கொடுத்தது ஐநூறு ரெண்டாயிரரூவா சார், ரெண்டாயிரரூவா ஆளுக்கு ஐநூறுரூவா எடுத்துக்கிட்ட நண்பர்களே.
பால் அடிக்குது, பால் அடிக்குது.
செம்ம பசி, சத்தியமாக கண்ணை கட்டிச்சு நண்பர்களே. காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், மூணு இட்லி ஒரு அரை பொங்கல் தான் சாப்பிட்டேன். வீடியோ பார்த்துருப்பீங்க தள்ளுவண்டி கடையில்.
வா, வரமாட்டேன்.
இருமா சாமி அப்பா சொல்லிக்கிறேன். உண்மையிலே ரொம்ப பசிச்சிருச்சு எனக்கு, ப்ரெஷர் இருக்குது நண்பர்களே. என்னால் விரதம்லாம் இருக்க முடியலை, என்னை மன்னிச்சிருங்க. காப்பு கட்டிட்டு விரதம் இருக்கலாம்னு தான் பார்த்தேன், விரதம் இருக்க முடியல நண்பர்களே. பசி எனக்கு கிருகுன்னு சுற்று நண்பர்களே. இப்போ கூட சத்தியமாக இந்த அன்னத்தை வந்து பேச முடியல என்னால். சரி பேசணுன்னா வீடியோ பார்க்க மாட்டேங்கிறன்றக்காக பேசிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே.
பார்த்து மயங்கி விழுந்துடாதப்பா, சாப்பிடுப்பா.
நேற்று டியூட்டி போய்ட்டு ஐநூறுரூவா கொடுத்தேன், சந்தையில் காலி பண்ணிட்டா. ஏன்னா இன்றைக்கி இந்த ஐநூறுரூவா. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமாடி. அந்த பீரை வரைக்கும் நாக்கு தள்ளி போச்சுருவேன். அந்த பீரை வரக்குள்ள மாறிட்ட கேளு உங்கள் அக்கா உங்கள் தம்பிகிட்ட. நீலாம் அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டு சாப்பிடு சாப்பிடுன்ற, உனக்கெல்லாம் வீட்டில் சமைச்சு நீ வாடுக்கு இருப்ப.
வீட்டில் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக வேலையை பார்த்து பாரு, அப்புறம் தெரியும். பீரோவை தூக்குறதே மேல்ரா சாமின்னு போவ.
அது உண்மைதான்.
ம்.
என்ன அந்த காலத்தில் மாதிரி பெண்கள் என்ன அடுப்பில் ஊதிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ,
பத்து வருஷம் எரியுது. ம் எங்கள் அம்மாலாம் எங்கள் அம்மாலாம்
அந்த அடுப்புலையாவது உட்காந்துக்கிட்டே ஃபுல்லாக வேலையை சமைச்சு முடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ம்
இதில் நின்றுக்கிட்டே பார்க்குறது கால் குதிங்கால் வலி எடுத்துருது.
அது உண்மைதான். எங்கள் அம்மாவெல்லாம் அந்த காலத்தில் அடுப்பில் உட்காந்து ஊதிக்கிட்டே கிடக்கும் பாவம்.
ம். ஆ ஆ ம். நூறு வேலை சொல்லும் அடுப்புக்கிட்ட உட்காந்துக்கிட்டு.
இல்லை எங்கள் அம்மாட்ட நீ வாங்கினாதான் சரி வருவேன். அன்பில் அடுத்த வாரத்தை வந்து ஊருக்கு போயிருவேன். திருவிழா நடக்குது நம்ம ஊரில், நம்ம ஊரில் வேறு திருவிழா. அந்த வாரம் ஃபுல்லாக எங்கள் அம்மாவோட வீடியோவில் இறக்கிடுவேன்.
ம் ம்.
சண்டையை மட்டும் பாருங்கள், என்ன எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள்.
வரும் வரும்.
எங்கள் அம்மாவை விட்டு கூட அடி அடின்னு அடிக்க விடலை. என் பேர் மதுரை மீசம் பண்ணிடல.
பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
ரெடி சவால் விட்றியா? ம்
நான் எதுக்கு ஏன் அடி வாங்க போகிறேன்?
ம்
தேவையாயா எனக்கு?
ஆ அப்படி சொல்லு. அப்போ எங்கள் அம்மா காலில் விழுந்துருவா. ஏ அப்படி சொல்லு, அப்போ விட்டுருவேன் நீ. என்னடா சொல்லு, அப்போ தான் ஏற்று பேச சொல்லு. அப்போ தான் வைக்கிறாப்பா.
இன்னைக்கு நாடகம் பார்த்தே பார்க்கலையா? சிறகடிக்க ஆசை.
ஆ நண்பர்களே, இந்த நாடகத்தில் பூராமே சண்டை சச்சரவு தான் போடுறாங்க நண்பர்களே. எவன் குடும்பத்தை பிரிக்கணும், என்ன பண்ணணும், எவன் நாசமாக போகணும், எவனுக்கு பில்லி சுண்ணியை வைக்கணும், எவனுக்கு செய்வனை வைக்கணும். இந்த நாடகம் பூரா சீரியலில் பூரா இதே போட்டு குடும்பத்தில் இந்த சீரியலை பார்த்தே கொள்ள குடும்பத்தில் சண்டை வருது நண்பர்களே. சத்தியமாக சொல்கிறேன். இந்த சுறாவதியா சிறகடிக்க ஆசை என்னடி வந்துச்சு? எங்கள் அம்மா அடிக்க இருந்துச்சா மாமியாலா? சொல்லு, என்ன சொல்லு?
மாமியார் தாயா மருமகளை போட்டு வெளுவெளுன்னு வெளுக்குது.
ம் அப்போ நல்ல நாடகம் நம்மள, சூப்பர் நாடகம்.
ம் பா நண்பரே, சாப்பாடு இல்லை இல்லை, ஏன் போதும் மாட்டேன்?
சாப்பாடு போதுமா?
இல்லை இல்லை, முடிஞ்சு. உண்மை சொல்லியிருக்கா? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு வேணும் மாட்டேங்கிற?
அப்போ இன்னும் பத்தலை.
ஆமாம், என் பிள்ளை வந்துச்சு பாவம். அப்புறமேலு மூணு நாலு அஞ்சு மணி ஆறு மணி அப்புறம் போய் அப்பா வந்து நான் போய் அம்மன் கடையில் போய் உளுந்த வடை சட்னி வச்சு சாப்பிடுவேன். என்னடா மொச்சக்க மொச்சக்கன்னு சாப்பிடுவா? ஆ
ஏப்பா வந்ததே, ஏப்பா வந்ததே,
ஏன்டா? ம் என்னடா இருக்கு?
நான் ஒரு மேஜிக் பண்ண பாப்பா.
அம்மா மேஜிக் பண்ணுறா. ம்
என் கையில் அப்போ ஒண்ணுமே இல்லையா?
ஆமாம்.
ராம் ஜோம் ராம் ஜோம் மந்தா ஜோம் சீதா கதுவா ராம் ஜோம் மந்தா.
ம் ம் இது என்னடா மந்திரம்? பெரிய மந்திரமாக இருக்கு. வாவ், எப்படி?
எப்படி வர? ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா
நான் நான் ஒரு மந்திரம் பண்ணவா?
ஏ
அப்பா அப்பா என்ன பண்ண
இதை எடுத்து
தேவையா தேவையா மதுமிதா, தேவையா உனக்கு?
போற? ஐயோ
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்ப்பா. ம் பசிக்குது நண்பரே, மன்னிச்சுக்கங்க.
சின்ன பிள்ளை சாப்பிட்றத பிடுங்கி சாப்பிட்றாரு.
ம் என் பிள்ளை நான் தான் வாங்கி கொடுப்போம்.
Meesai Mani first command.
நண்பர்களே, மற்றபடியே சந்திக்கும் முறை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani Madhumitha, editor Sharmitha, cameraman Muthulakshmi. எல்லாரும் ஒட்டாய் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
போகிறா முத்துலட்சுமி. சு.